சோழ சேர பாண்டியர்களோட பேரு ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அசோகரோட கல்வெட்டுல இருந்தது. அப்ப இவங்க எல்லாத்தையும் அசோகர் ஆட்சி செய்தாரா? உண்மை என்ன? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம்.
சுவையோடு சுகமாக உருவான கதைகள்.
இந்திய வரலாறுலயே தன்னுடைய ஆட்சியை பத்தி கல்வெட்டுகள்ல செதுக்கி பதிவு செய்த முதல் அரசர் அசோகர் தான். தன்னுடைய தம்மா பாலிசி, பீப்புள் எப்படி ட்ரீட் பண்ணணும், அனிமல்ஸ் எப்படி ட்ரீட் பண்ணணும், இது மட்டும் இல்லாம தன்னுடைய நெய்பரிங் கண்ட்ரீஸை பத்தியும் தன்னோட இன்ஸ்கிரிப்ஷன்ல அசோகர் பதிவு செஞ்சிருக்காரு. தன்னுடைய செகண்ட் அண்ட் தேர்டீன்த் இன்ஸ்கிரிப்ஷன்ல அசோகர் சவுத் இந்தியாவை சேர்ந்த சோலாஸ், பாண்டியாஸ், கேரளபுத்ராஸ் அண்ட் சத்யபுத்ராஸ் அப்படின்ற நாலு கிங்ஸை பத்தி பேசுறாரு. இதுல சோலாஸ் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், பாண்டியாஸும் தெரிஞ்சிருக்கும். யார் இந்த கேரளபுத்ராஸ்? சேராஸ் தான் கேரளபுத்ராஸ்ன்னு கூப்பிடுறாரு. சத்யபுத்ராஸ் அப்படின்றவங்க சில குறுநில மன்னர்களோட அடைமொழியா இருந்திருக்கு. இவங்க எல்லாரோட பேரும் அசோகரோட இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்ல இருந்தது உண்மை. ஆனா என்னன்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு? தன்னுடைய நெய்பரிங் கண்ட்ரீஸ் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதன் மூலமா என்ன தெரியுது? ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியும் இந்தியா முழுக்க அசோகர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த அதே நேரத்துல இவங்க எல்லாம் தமிழ்நாட்டை இண்டிபெண்டா ரூல் பண்ணாங்கன்றதுதான் உண்மை. இது தமிழர்களோட பெருமை. அடுத்த வீடியோல இதே மாதிரி சுவாரஸ்யமான உண்மை கதையோட உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் stay tuned.
Veranda I A S, where your dream becomes reality.